அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன். 2026ஆம் ஆண்டு இந்த வருடம் வியாழக்கிழமை குருவோட சாரத்தில் குரு பகவான் உச்சி அடைய போகிற நேரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறகுது. இந்த ஆண்டு மொத்தத்திலேயே அனைத்து ராசிகளுக்கும் வளர்ச்சியும் உயர்வையும் தரக்கூடிய ஒரு வருஷமாக அமைகிறது சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோவில் மீனராசிக்காரர்களுக்கான 2026 வருடத்துக்கான புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். மீனராசிக்காரங்களே, 2026 உங்களை பொறுத்த வரைக்கும் உணர்வு, சிகிச்சை, உள்ளார்ந்த விழிப்பு இந்த மூன்று வார்த்தைகளுக்கான சொந்தக்காரர்கள் நீங்கள். நீங்கள் இயல்பாகவே மென்மையான மனசு படைத்தவங்க, அடுத்தவங்களுடைய வழியே உணர்ந்தவங்கள், ஆன்மீக வழியில் சிந்திக்கக்கூடியவங்க. ஆனால் 2026இல் நீங்கள் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாரையும் காப்பாற்ற முயற்சி பண்ணும்போது உங்களை யார் காப்பாற்றுறாங்க? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சதுன்னா அதுதான் இந்த 2026க்கான உங்களுடைய ஆண்டு பலன். 2026 மீனராசிக்கு குரு, கேது, சுக்கிரன் இந்த மூணு கிரகங்களும் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களாகும். குரு ஆன்மீக வளர்ச்சிக்கும் உங்களை சரியான வழிகாட்டி கூட்டி செல்றதுக்குமான கிரகமாக அமையும். கேது உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுப்பதற்கும் உங்களுடைய உள்ளுணர்வுக்கு மதிப்பளித்து நீங்கள் எப்படி செயல்படணுங்கிறத வழிகாட்டி கூட்டி போகிறதும் குருவனுடைய வேலை. சுக்கிரன் உணர்ச்சி உறவுகளுக்கு சொந்தக்காரராக இருக்குது. இதை வச்சு பார்க்குறப்ப 2026ஆம் ஆண்டு உணர்ச்சிகள் ஆழமாக இருக்கும், அதே நேரம் உங்களுக்கு தெளிவும் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா 2026 சுமூகமாக கொண்டு போயிடலாம். 2026னுடைய பலன்களை சொல்கிறதுக்காக இந்த வருஷத்தை 4 பிரிவாக பிரிச்சிருக்கிறேன். அதில் முதல் காலகட்டம் பார்த்திங்கன்னா ஜனவரியிலிருந்து மார்ச் வரைக்குமான 3 மாதங்கள். ஆண்டின் ஆரம்பத்தில் அமையக்கூடிய இந்த 3 மாதங்களில் மீன ராசிக்காரங்க வந்து உணர்ச்சிகளால் நிறைஞ்சிருப்பீங்க. பழைய நினைவுகள் உங்களை கிளறிக்கிட்டே இருக்கும். கடந்த வலி வந்து மீண்டும் மீண்டும் தோன்றி உங்களுடைய மனசோர்வு ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் அதை அடக்க வேண்டாம், அதை வந்து அதனுடைய போக்கில் விட்டுருங்க. அதை புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய பழைய நினைவுகள், வலிகள் இதையெல்லாம் வந்து நீங்கள் அடக்காமல் அது எதனால் வந்துச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மனசோர்வுலேருந்து உங்களால் வெளியில் வர முடியும். அடுத்தது ஏப்ரல்லேருந்து ஜூன் வரைக்குமான காலகட்டம். இந்த 3 மாதங்களும் உங்களுக்கு வந்து ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு எப்படி சிகிச்சை அளிக்கிறோமோ அது மாதிரி உங்களுடைய மனசோர்வுக்கு, அந்த மன வலிக்கு ஒரு சிகிச்சை அளிக்கக்கூடிய மாதங்களாக நீங்கள் அதை எடுத்துக்கலாம். உங்களுடைய மனசுக்கு ஆறுதல்கள் வரும். சரியான மனிதர்களை சந்திப்பீங்க. அவங்களுக்கு உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து தெரப்பி, spiritual guidance, அதே மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டி அவேக்கனிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, இதையெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தனியாக இல்லை, நமக்கு உதவுறதுக்கும் வழிகாட்டுறதுக்கும் ஆளுங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். அடுத்தது ஜூலையிலிருந்து செப்டம்பருக்கான காலகட்டம். இது வந்து மீனராசிக்காரர்களுக்கு முக்கிய திருப்பத்தை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். இதில் உங்களுடைய எமோஷனல் ஸ்ட்ரென்த் அதிகமாகும். ஒரு அந்த டிசிஷன் மேக்கிங் பவர் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாகும். நீங்கள் ஒரு பவுண்ட்ரியை செட் பண்ணுறதுக்கு காலம் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். இப்போ வந்து நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே நான் தாங்க மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய மன வலிமை வந்து ஒரு ஷேப்புக்கு வந்திருக்கும். அதுதான் உங்களுடைய குரோத் அப்படிங்கிறதையும் நீங்கள் உணர முடியும். அடுத்தது இந்த ஆண்டினுடைய இறுதி காலகட்டமான அக்டோபர்லேருந்து டிசம்பர் மாதம் வரை இருக்கக்கூடிய 3 மாதங்கள். இந்த ஆண்டினுடைய இறுதியில் வந்து உங்களுக்குள்ளே நீங்களே ஒரு அமைதியை ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு அது உங்களுக்கு கிடைச்சிருக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் எதுக்கு அப்படிங்கிறதுக்கான தெளிவு பிறக்கும். மற்றவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய உறவுகளில் வந்து நீங்கள் ஒரு சமநிலையை உங்களால் ஏற்படுத்த முடியும். அதோட ரொம்ப முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். ஒரு சிலருக்கு மேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூடி வரும். உங்கள் குழந்தைங்கனால உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் கமிட்மெண்ட் வந்து நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான காலகட்டமாக இது இருக்கும். 2026ஆம் ஆண்டில் மீன ராசிக்காரர்களுக்கான தொழில், வேலை, பணம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, art and creativity, music and film, healing profession, teaching professional, spiritual service இந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக இந்த 2026 அமைய போகுது. இந்த துறையில் செயல்படுறவங்க வந்து மிகச்சிறந்த பலனையும் அனுபவிப்பீங்க. நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். யாராவது வேலை மாற்றம் செய்யணும், இப்போ இருக்கக்கூடிய வேலையிலிருந்து மாற்றம் செய்யணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா இந்த ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு அது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதுக்கு அடுத்தது தொழில் எதுவும் தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் ஓரியன்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அது வெற்றிகரமான தொழிலாகவும் லாபகரமானதாகவும் அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லி மனசை அடக்காதீங்க. ஒரு பேலன்ஸ்டாக போனீங்க அப்படின்னாக்க 2026இல் உங்களுக்கு பணமும் சேரும், மனசும் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது 2026இல் குடும்பம் மற்றும் உறவு முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமானவங்களுக்கு எமோஷ்னல் பாண்டிங் வந்து ஒரு டீப்பாக ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இம்ப்ரூவ் ஆகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் க்ரியேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது.
அதிகம் கொடுக்கறதுக்கும் உங்களை இழக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க உறவை வந்து சீராக கொண்டுகிட்டு போக முடியும். அதுக்கு அடுத்தது முக்கியமாக நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியம், மீன ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீரற்ற தூக்கம் இருக்கும். அதாவது ஸ்லீப்பிங் டிஸ்ஆர்டர்ஸ் இருக்கும், ஆன்சிட்டி ஒரு மனக்கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தது வாட்டர் ரிலேட்டடு டிசீசஸ் அப்படின்னு சொல்லுவோம். நீரியல் சம்மந்தமான நோய்கள் உருவாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா ஒரு நேச்சர் கூட ஒரு கனெக்ஷன், அதாவது இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறதுக்கான பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ளணும். அதுக்கு அடுத்தது ப்ராப்பர் ஹைட்ரஜன், போதுமான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பேசிக் எக்ஸசைஸை செஞ்சீங்க அப்படின்னாவே உங்களுடைய இந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களால் ஈஸியாக வெளியில் வர முடியும். அதுக்கு அடுத்தது 2026ஆம் ஆண்டை சிறந்த ஆண்டாகவும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்காரங்க வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு செய்கிறது மிகச்சிறப்பானதாக இருக்கும். அது இல்லாமல் Vishnu நாராயணன் வழிபாடும் செய்யலாம். மஞ்சள் தானம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆண்டை மிகச்சிறந்த ஆண்டாக ஏற்படுத்திக்க முடியும். மேலேயும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பத்தை வந்து குறைச்சி கொடுக்கும். குழப்பம் தீர்ந்தது அப்படின்னாகவே நம்மளால் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்க முடியும். கடைசியாக நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் 2026 உங்களுக்கு சோதனைகளை தரக்கூடிய ஆண்டுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து இது சிகிச்சைக்கான வருடம் அப்படின்னு நினைக்கலாம். ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தோம் அப்படின்னா அதுக்கு சிகிச்சை எப்படி முக்கியமோ அது மாதிரி மனவலி அல்லது வேறு பிரச்சனைகளில் சிக்கி இருக்கிறவங்களுக்கு ஒரு சிகிச்சை செய்யக்கூடிய ஆண்டாக இது இருக்குது. சிகிச்சை முடிந்த பிறகு ஆரோக்கியமாக திரும்பி வருவீங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. நீங்கள் மென்மையானவர்கள் என்பதே உங்கள் பலவீனம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். அதுதான் உங்களுடைய சக்தி. இந்த ஆண்டோட முடிவில் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, அப்பா நான் இப்போ வந்து நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.